யோவான் சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 28ஆம் வசனங்களை வாசியுங்கள்.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து, வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார்.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாக இருக்கிறேன் என்றார். இயேசு அந்த உலகத்தில் வாழும்போது ஜனங்களின் சரீரபிரகாரமான தாகத்தை தீர்த்தாங்க, ஆத்ம தாகத்தை தீர்த்தாங்க. இயேசுப்பா ஊர் ஊராக சென்று அதிசயம் பண்ணாங்க, அற்புதம் பண்ணாங்க. இயேசுப்பா அது மட்டும் இல்லை, உபதேசம் பண்ணினாங்க, பிரசங்கம் பண்ணினாங்க. இதெல்லாம் எதுக்காக பண்ண கொஞ்சம் யோசித்து பாருங்க. எப்படியாவது ஜனங்கள் பரலோக ராஜ்யத்துக்கு சுதந்திரத்து கொள்ள வேண்டும் என்கிற தாகத்தை தான் பண்ணாங்க. நம்மளும் கூட பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற தாகம் உண்டாக வேண்டும். பிறரை ஆண்டவருக்குள்ளாக வழி நடத்த வேண்டும் என்கிற தாகம் உண்டாக வேண்டும். பிறருக்காக ஜெபிக்க வேண்டும் என்கிற தாகம் உண்டாக வேண்டும். இப்படிப்பட்டதான தாகம் உண்டாகும் போது இயேசு நம்முடைய தாகத்தை தீர்த்தாங்கன்னு சொல்லும் போது மனுஷங்க நம்முடைய தாகத்தை நம்மளை கேட்பாங்க. ஏசப்பா ஒரு கூட்ட ஆத்துமாக்களோடு பரலோக ராஜ்யத்துக்கு வழி நடத்தக்கூடிய ஒரு கருவியாக பயன்படுத்துவாங்க. நாம் இருக்கிற நிலைமையை யோசிக்கக்கூடாது. சூழ்நிலைக்கு அப்பாற்பட்டதான காரியத்தை கூட ஏசப்பா பண்ண வல்லவராக இருக்காங்க. அல்லேலூயா. ஒருவேளை நம்முடைய கடன் தொல்லை தீர்க்கப்பட வேண்டும் என்கிற தாகம் இருக்கலாம். படிப்பு நன்றாக வர முடிகிறது, படிப்பு வர வேண்டும் என்கிற தாகம் இருக்கலாம். நம்மளுக்கு ஒரு சொந்த வீடு இல்லை, சொந்த வீடு இருக்க வேண்டும் என்கிற தாகம் இருக்கலாம். நம்மளால ஒரு ஆத்மாவை கூட சபைக்கு கூட்டிட்டு வர முடியாது அப்படின்ற தாகம் இருக்கலாம். எப்பேற்பட்டதான தாகம் இருந்தாலும் ஏசப்பா கிட்ட கேட்டவங்க ஏசப்பா கண்டிப்பாக நம்முடைய தாகத்தை தீர்த்து வைப்பாங்க. 100க்கு 100 ஏசப்பா நம்பும் போது ஏசப்பா கண்டிப்பாக நம்முடைய தாகத்தை தீர்க்கப்படும். அல்லேலூயா. ஏசப்பா நம்முடைய தாகத்தை தீர்க்கும் போது நமக்கு எப்படிப்பட்டதான தாகம் வரும்? முதலாவதாக ஏசப்பா பற்றி ஊர் மக்களுக்கு சொல்ல வேண்டும். யோவான் சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் 9ஆம் வசனம் வரை வாசித்து பார்க்கும்போது சமாரியா நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீனிடம் ஏசப்பா என்ன சொல்றாங்க வாசிப்போம். யோவான் சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 13, 14 வாசியுங்கள்.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றார்.
இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ மறுபடியும் தாகம் உண்டாகும். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாக இருக்கும் என்றார். இயேசு நம்முடைய தாகத்திற்கும் எப்படிப்பட்ட தாகம் வரும்? இரண்டாவதாக மகிமைப்படுத்த வேண்டும். லூக்கா சுவிசேஷம் 13, 14, 11 to 13 வசனங்களில் பார்க்கிறோம். 18 வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ எவ்வளவு நிமிரக்கூடாத கூனியா இருந்தால் இவளுக்கு இந்த பலவீனம் நீங்க வேண்டும் என்கிற தாகம் இருந்தது.
இவளுடைய தாகத்தை இயேசுப்பா தீர்க்கும் போது அவள் என்ன செய்தாள்? தேவனை மகிமைப்படுத்தினாள். நம்மளும் கூட நம்முடைய தாகத்தை இயேசுப்பா தீர்க்கும் போது தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். அநேக வேளையில் இயேசுப்பா நம்முடைய தாகத்தை தீர்க்க வேண்டும் என்று மணிக்கணக்காக பிரேயர் பண்ணுகிறோம். ஆனால் இயேசுப்பா நம்முடைய தாகத்தை தீர்த்த பின் இயேசுப்பாவை மறந்து விடுகிறோம். இனிமேல் இயேசுப்பாவை மறக்காமல் ஜெபம் மகிமைப்படுத்த வேண்டும். இயேசுப்பா நம்முடைய தாகத்தை தீர்க்கும் போது எப்படிப்பட்டவங்களாக ஒரு மூன்றாவதாக முன்மாதிரியாக இருக்க வேண்டும். லூக்கான சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிப்போம்.
சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்குக் கொடுக்கிறேன். நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாலத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்றான்.
ஏசப்பா சகேயுடைய தாகத்தை தீர்க்கணும். சகேயு என்ன செய்கிறார்? நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினேன், நான் நாளத்தினையாய் திரும்ப செலுத்துகிறேன்னு சொல்கிறார். அநியாயமாக யாரிடமும் வாங்கினது சகேயுக்கு தெரியும். நாளத்தினையாய் செலுத்துகிறதுக்கு அவர் வெட்கப்படவில்லை. அவர் ஆயக்காரருக்கெல்லாம் அதிகாரி தான். அவர் ஒரு ஐஸ்வர்யவான் தான். ஆனால் இயேசுப்பாவுடைய தாகத்தை தீர்க்கும் போது அவர் என்ன, அவளுக்குள்ளே ஒரு மனமாற்றம் உண்டாயிற்று. நம்முடைய தாகத்தை இயேசுப்பா தீர்க்கும் போது நமக்குள்ளேயும் கிரியை நடக்க வேண்டும். அப்பதான் நம்முடைய தாகத்தை தீர்த்தாங்கன்னு சொல்லும் போது ஜனங்கள் செவி கொடுத்து கேட்பார்கள். இயேசுப்பா நம்முடைய தாகத்தை தீர்க்கும் போது எப்படிப்பட்டதாக ஒரு மூன்று விதமான பார்த்தோம். இயேசுப்பா பற்றி ஊர் மக்களுக்கு சொல்ல வேண்டும், மகிமைப்படுத்த வேண்டும், முன்மாதிரியாக இருக்க வேண்டும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக.